காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, மதுரையிலே மீனாட்சி, சக்தி ஒன்று சமயம் பல வேறு என்று சொல்லக்கூடிய இதே கிராமத்திலே முத்துமாரியாக அவதரித்தேன்.
காலையில போறேன்னா
அது மட்டும் இல்லாமல் அது குறை தீர்ப்பால், பக்தர்களின் குறை தீர்ப்பால் குங்குமக்காரி என பேரும் புகழ் வந்து ஆபம் என்னையே நோக்கி அசுரகுலத்திலே பிறந்து அம்மா அம்மா என அல்லும் பகலும் 60 நாளும் என்னையே துதித்துக் கொண்டு வந்த அசுரனாய் என்னையே போர் தொடுத்து என்னோட ஆலயத்தை இடித்து என்னிடம் போர் கொடுத்து வருகிறான். அடே எங்கே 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 அந்த
எங்கே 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 அது எங்கே?
எங்கே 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 எங்கே?
ஏய் காளி, திரிசூலி, நீலி, கபாலி, மாயி ஒருத்தி மகிமை 16, சக்தி ஒருத்தி சமயம் 16 என்கிறாயே.
ஏய்
ஏய், உன்னையே சதா காலமாக ஆலயம் அமைத்து வழிபாடு செய்து வந்தேன். இன்று உனக்கும் எனக்கும் பகை மூடிவிட்டது. அதனால் அடி அடக்கடிக்கு நிற்கை. அடி அம்மாடி சும்மாடி
அடே அசுரனாயே, அசுர குலத்துல பிறந்து அல்லும் பகலும் அம்மா அம்மா என ஆலயம் கும்பிட்டு கும்பாபிஷேகம் நடத்தி அம்மா என்று வாயால் அழைத்து என்னை அடே காளி சூழி என சொல்கிறார்.
ஏய்
அடே என்னிடம் எடை யுத்தத்துக்கு வந்தீங்கடா.
ஏய், என்னடா என்னடா என்கிறாயே? யாரு எப்பேற்பட்டவள் இந்த பாமர மக்களுக்கு காட்சி அளிக்கிறாய் என்கிறாயே? இவள் ஒரு பிணம் தின்னும் ராட்சசி. அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரமண்ட நாயகி என்று மேல் மலையனூரே மெல்லாந்த பார்வையிலே படுத்துக் கொண்டு ஆடு மாடு கோழி.